அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாதுகாப்பு திட்டத்தின் நோக்கம் என்ன, பயன்பாடு என்ன, இதற்கான தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்ன, என்னென்ன எலிஜிபிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் இதை ஆன்லைனில் நீங்களே அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்னென்னன்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு அப்போதைய மாண்புமிகு தமிழக முதல்வர் முதலமைச்சர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் பெண் குழந்தைகளின் நலனுக்காக முன்னோடி மற்றும் பாதையை மாற்றியமைக்கும் திட்டமாகும். பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் அரசின் நேரடி முதலீடு மூலம் பெண் குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாத்தல் மற்றும் அதிகாரம் அளித்தல் மூலம் பாலின பாகுபாட்டை தடுப்பதை நோக்கமாக கொண்டதாகும். இத்திட்டத்திற்கான ஆண்டு வருமான வயது வரம்பு வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் என நிர்ணயிக்கப்படுது. ஸோ உங்களுடைய ஃபேமிலி இன்கம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வருஷத்துக்கு வந்து அதுக்கு மிகாமல் இருந்ததுன்னா நீங்கள் இதுக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். இந்த திட்டத்துடைய நோக்கம்னு பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் பள்ளியில் சேர்க்கை மற்றும் தக்க வைத்தலை ஊக்குவித்தல் மற்றும் குறைந்தபட்ச இடைநிலை வரையிலான கல்வியை உறுதி செய்தல். அதாவது ஒரு பெண் குழந்தைக்கு எஜுகேஷன் ரொம்ப முக்கியம் இல்லையா, அந்த ப விஷயத்துக்காக தான் இந்த பெண் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பெண் குழந்தைகளை பதினெட்டு வயதுக்கு பிறகே திருமணம் செய்ய ஊக்குவித்தல், இரண்டு பெண் குழந்தைகளுடன் குடும்ப கட்டுப்பாடு நெறிமுறைகளை பின்பற்ற பெற்றோர்களை ஊக்குவித்தல், பெண் குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாத்தல் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு சமூக மற்றும் நிதி அதிகாரம் அளித்தல், பெண் குழந்தைகளின் நிலைமையை மேம்படுத்துவதில் குடும்பத்தின் பங்கை வகு வலு வலுக்குதல். அதாவது பேசிக் எஜுகேஷன் கொடுக்கறதுக்காகவும் அவங்க பதினெட்டு வயசு வரைக்கும் வந்து திருமணம், அதாவது சில பேர்லாம் வந்து குழந்தை திருமணம் பண்ணுறாங்க இல்லையா, அதை தவிர்க்கிறதுக்காகவும், அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலியில் ரெண்டுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்துட்டாங்க, அதுக்கு மேலே அவங்க வந்து அடுத்த குழந்தையை பெற்றுக்கூடாது, பெண் குழந்தையை பெற்றுக்கூடாது, ஃபேமிலி பிளானிங் பண்ணணுன்றதுக்காகவும், அதுக்கப்புறம் பெண் குழந்தைகள் வந்து அந்த சமுதாயத்தில் வந்துட்டு ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும், மேல் ஆர் ஃபீமேல் எந்த ஒரு டாமினேஷனும் இருக்கக்கூடாதுன்றதுக்காகவும், சமூக அந்தஸ்துக்காகவும் நிதி அதிகாரத்துக்காகவும் இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இத்திட்டம் வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். திட்டம் ஒன்று, அதாவது ஸ்கீம் ஒன்று, ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை மட்டுமே பிறந்திருப்பின் அப்பெண் குழந்தையின் பெயரில் நிலையான வைப்பு தொகையான ரூபாய் ஐம்பதாயிரம் தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தில் முதலீடு செய்யப்படுகிறது. இந்த வைப்பு தொகை ரசீது நகல் பெண் குழந்தையின் குடும்பத்திற்கு வழங்கப்படும். இப்போ உங்கள் குடும்பத்தில் ஒரே ஒரு பெண்ணு தான் இருக்குது, ஆண் இருக்கக்கூடாது. அப்படி ஒரே ஒரு பெண் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து வைப்பு தொகையாக வந்து ஐம்பதாயிரம் வச்சு உங்களுக்கு அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. செகண்ட் ஸ்கீம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் இரண்டு பெண் குழந்தைகள் மட்டுமே பிறந்திருப்பின் அப்பெண் குழந்தைகளின் பெயரில் நிலையான வைப்பு தொகையான தலா இருபத்தைந்தாயிரம் தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தில் முதலீடு செய்யப்படுகிறது. இந்த வைப்பு தொகை ரசீது நகல் பெண் குழந்தைகளுக்கு குடும்பத்திற்கு வழங்கப்படுகிறது. அதாவது இப்போ ஒரு குடும்பத்தில் ரெண்டு பெண் குழந்தை இருக்குது, ஆண் குழந்தைகள் இல்லைன்ற பட்சத்தில் ஒவ்வொரு குழந்தைக்கும் வந்து இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வந்து பேமெண்ட் பண்ணி அதை வச்சு அதுக்கான டாக்குமெண்ட் உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேற்கூறிய வைப்பு தொகை ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை புதுப்பிக்கப்படும். ரினியூவல் பண்ணி ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒன்ஸே ரினியூவல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பதினெட்டு வயது நிறைந்தவுடன் வட்டியுடன் சேர்த்து முதிர்வு தொகை பெண் குழந்தைக்கு வழங்கப்படும். இந்த பலனை பெற பெண் குழந்தைகள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத வேண்டும். இவ்வாறு முதிர்வு தொகையானது பெண் குழந்தைகளின் உயர்கல்வியை தொடர உதவும். ஐந்து ஆண்டுக்கு ஒரு தடவை இதை வந்து ரினியூவல் பண்ணுவாங்க. பதினெட்டு வயது நிறைவடைந்த உடனே இந்த அமௌண்ட்டை வந்து உங்கள் கையில் கொடுப்பாங்க. இது வந்து இதுக்கு மெயின் எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் குழந்தை வந்து ப குழந்தை வந்து பத்தாம் வகுப்பு வந்து தேர்வு எழுதியிருக்கணும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பெண் குழந்தைகளுக்கு கல்வி செலவுகளை ஈடுகட்ட ஆறாவது ஆண்டு முதல் ஆண்டு ஊக்கத்தொகையாக ஆயிரத்தி எட்நூறு வழங்கப்படுகிறது. அதாவது கல்வியை ஊக்குவிக்கிறதுக்காக ஆறு வயசு ஆயிடுச்சுன்னா ஆறாவது வயசுலேருந்து ஆயிரத்தி எட்நூறுபா அந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த திட்டத்திற்கான ஆண்டு வருமானம் வரம்பு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பெற்றோரில் ஒருவர் கருத்தடை அறுவை சிகிச்சை செய்யும் வயது உச்ச வரம்பு நாற்பது வயதாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. யாராச்சும் ஒருத்தவங்க பெற்றோரில் ஒருத்தவங்க வந்து ஃபேமிலி பிளானிங் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். அவங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு மேலே இருக்கக்கூடாதுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். இதுக்கான டாக்குமெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தையுடைய ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், இருப்பிட சான்றிதழ், அதுக்கப்புறம் இன்கம் சர்டிஃபிகேட், வருமான சான்று, அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி பிளானிங், அந்த ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருப்பீங்களே அதுக்கான சர்டிஃபிகேட், கருத்தடை சான்று, அதுக்கப்புறம் பர்த் சர்டிஃபிகேட், குழந்தையுடைய பர்த் சர்டிஃபிகேட்டு, ஆண் குழந்தை இல்லை என்ற சர்டிஃபிகேட்டு. நீங்கள் வந்துட்டு இப்போ டிஎன் காசா இருக்கு இல்லையா, அந்த வெப்சைட்டில் தான், சாரி டிஎன்இ சேவா இருக்கு இல்லையா, இந்த வெப்சைட்டில் தான் நீங்களாக அப்ளை பண்ணி வாங்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு, உங்களுடைய குழந்தையுடைய ஆதார் கார்டு, சாரி உங்களுடைய ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் குடும்ப புகைப்படம் வந்து எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. ஆம் ஆன்லைனில் அப்ளை பண்ண பிறகு டாக்குமெண்ட்டை வந்து சப்மிட் பண்ணணும். அது யார்கிட்ட சப்மிட் பண்ணணுன்றதை நான் பின்னாடி நான் வந்து இந்த வீடியோ எண்டில் வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்று, வருமான சான்று, கருத்தடை சான்று, பிறப்பு சான்று, ஆண் குழந்தை இல்லை என்ற சான்று, குடும்ப அட்டை குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, குடும்ப புகைப்படம், இது எல்லாமே வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை நீங்களே அப்ளை பண்ணலாமா இல்லை வெளியில் போய் அப்ளை பண்ணலாமான்னா உங்களுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு தெரியும் என்றால் தாராளமாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா உங்கள் நியர்பை இ சேவா மையத்தில் போய் அப்ளை பண்ணலாம். இதனால் பெனிஃபிட் கிடைக்குமானா கண்டிப்பாக பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர்ஸை நம்ம பார்த்தலாம். நீங்கள் வந்து T N e Seva dot T N government dot in இந்த வெப்சைட்டில் போய் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. இந்த வெப்சைட்டுடைய லிங்க்கை நான் வந்து கீழே கொடுத்துட்றேன். இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஹோம் பேஜ் ஓ ஓப்பன் ஆகும். இதில் வந்து பயனர் உள்நுழைன்னு இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஆல்ரெடி நீங்கள் லாகின் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு கேப்சா என்டர் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இந்த பேஜுக்கே நீங்கள் நியூ யூசர்னால் இங்கே நியூ யூசர்னு இருக்குது, அப்படி கொடுத்துக்கலாம். இல்லை உங்களுடைய யூசர் நேம் பாஸ் பாஸ்வேர்டு வந்து ஃபர்காட் மறந்துடுச்சுன்னா forgot password forgot user name இருக்குது, அதை கிளிக் பண்ணியும் வச்சுக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி வந்து லாகின் பண்ணி வச்சுருக்கேன். லாகின் பண்ண உடனே இந்த மாதிரி பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து பல்வேறு டிபார்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம பெண் குழந்தைகள் திட்டத்துக்கு தானே அப்ளை பண்ண போகிறோம். இதில் வந்து சோஷியல் வெல்ஃபேர் அப்படி இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ண உடனே இத்தனை வந்து ஸ்கீம்ஸ் இருக்குது. இதில் வந்து chief minister girl child protection scheme ஒன்று, ஸ்கீம் ஒன் ஸ்கீம் டூ பார்த்தோம் இல்லையா. இதில் இந்த ஸ்கீம் ஒன் ஸ்கீம் டூக்கு வந்துட்டு இதில் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸ்கீம் ஒன்னில் ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்குன்னா இந்த ஸ்கீம் ஒன்னில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை உங்ககிட்ட ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குதுன்னா ஸ்கீம் டூவில் வந்துட்டு இந்த இடத்துல கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். இப்போ இதில் கிளிக் பண்ண உடனே என்ன வருதுன்னா உங்களுக்கு வந்து can number registration கேட்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணி அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். பேமெண்ட் பண்ண உடனே தான் வந்து உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ் ஆகும். அந்த அப்ளிகேஷனை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து வரும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வச்சு தான் நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ண முடியும். ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணணும்னா இப்போ வந்து மேலே வந்து டாப்பில் வந்து செக் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கும். அதில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபில் பண்ணீங்க இல்லையா, அதில் வந்து அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும். அதை இந்த இடத்துல என்டர் பண்ணி ஃபெ ஃபெட்சுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதில் வந்து டிரான்சாக்ஷன் நம்பர் இருக்கு இல்லையா, டிரான்சாக்ஷன் நம்பர்னால் நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருப்பீங்க, அந்த அப்ளிகேஷன்லேயே வந்துடும். நீங்கள் இந்த ஆன்லைனில் பார்த்தாலுமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதில் வந்து டிரான்சாக்ஷன் நம்பர் வந்துட்டு கொடுத்து கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணி ஃபெர்ச்சுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்துடும். அது வந்து சக்ஸஸ் ஆச்சா ரிஜெக்ட் ஆகிட்டது எல் எல்லாமே வந்து வந்துடும். அதுக்கப்புறம் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கீங்கன்னா அதனுடைய டீட்டெயில்ஸு, உங்களுடைய பெண்டிங் டிரான்சாக்ஷன் ஏதாச்சும் இருக்கான்னு எல்லாமே இதில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிட்டீங்க, பேமெண்ட் எல்லாமே பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய உங்களுடைய டிஎஸ்டபிள்யூஓ ஆஃபீஸர்கிட்ட இது எல்லாமே ஹார்ட் காப்பியாக சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் ப்ராசஸ் எந்த மெத்த மெத்தடில் கொண்டு போவாங்கன்னா, ஃபீல்டு வெரிஃபிகேஷன் ஆஃபீஸர் வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவார். அவர் பண்ணி முடித்து எல்லாமே கரெக்டாக இருக்குன்ற பட்சத்தில் பிடிஓ கிட்ட போவோம், அதாவது பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் கிட்ட போவோம். அவர் எல்லாமே பார்த்து கரெக்டாக இருக்குதுன்ற பட்சத்தில் D S W O district social welfare officer கிட்ட போவோம். அவர் தான் இதை ஃபைனலைஸ் பண்ணுவார். இந்த எல் உங்களுடைய எல்லா டாக்குமெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷன் எல்லாமே வந்து ஜெராக்ஸ் எடுத்து ஹார்ட் காப்பியாக வந்துட்டு நீங்கள் இந்த டிஎஸ்டபிள்யூ ஆஃபீஸர்கிட்ட சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் உங்களுக்கு தெரியல, அதை பற்றி வீடியோ போடணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபேமிலியோ ரிலேட்டிவ்ஸ்லேயோ ஃப்ரெண்ட்ஸ்லேயோ நெய்பர்ஸ்லேயோ யாராவது ஒரு பெண் குழந்தைகள் மட்டும் இருக்காங்க, இல்லை வந்து ரெண்டே ரெண்டு பெண் குழந்தைகள் மட்டும் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இது கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுக்கு இதை வந்துட்டு அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து அவங்களுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, keep supporting.